சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன் முன்னால் இன்று கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன்னுடைய மனதை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாகும். நீ கண்ணீர் சிந்திய பொழுதெல்லாம் ஒருவரை நினைத்து கதறினாய் அல்லவா? இப்படி ஒரு கஷ்டத்தை எனக்கு கொடுத்து விட்டார்கள் என்று சொல்லி நீ வருத்தப்பட்டாய் அல்லவா? அவர்களுக்கு உன்னுடைய கண்ணீர் துளிகள் எத்தனை பெரிய கஷ்டத்தை கொடுத்திருக்கிறது என்று உன்னிடத்தில் சொல்லிவிடத்தான் உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் உன்னை வேதனைப்படுத்தியும் சோதனைக்கு ஆளாக்கியும் வைத்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உனக்கென ஒரு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் கிடைக்கும். நம் தெய்வம் அதை நடத்தும் என்று என் குழந்தை நீ நம்பினாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கைக்கு இந்த சாயப்பா நல்ல பதிலை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிட உனக்கு என்ன தர வேண்டுமோ அதனை தந்துவிட வேண்டும் என்று உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். சந்தர்ப்பங்கள் இப்பொழுது அவர்களுக்கு சாதகமாக இருந்ததனால் உன்னை கண்ணீர் சிந்த வைத்து விட்டார்கள். எப்பொழுதும் காலமும் நேரமும் அப்படியே இருந்து கொண்டிருக்காதல்லவா? எல்லாமும் மாறிக்கொண்டு தான் இருக்கின்றது. அப்படியானால் இந்த நேரத்தில் நீ எதையெல்லாம் பெற்றுவிடத்தான் வேண்டும். உனக்காக உன் அப்பா உன் முன்னால் வந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் எதற்கும் வருந்தி கொண்டிருக்காமல், எந்த சூழ்நிலையை நினைத்தும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உனக்காக என்றும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை தெரிந்து கொள். அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள் எதனால் இத்தனை துன்பங்களை உனக்கு கொடுத்தார்கள், எதனால் அவர்கள் உன்னுடைய கண்ணீரை கண்டு கூட மனம் இறங்கவில்லை என்பதனை நீ தானாகவே தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, மற்றவர்களின் மீது இரக்கப்பட வேண்டும் என்ற எண்ணம் அவ்வளவு எளிதில் இங்கே யாருக்கும் வருவது கிடையாது. அடுத்தவர்களை சோதனைப்படுத்த வேண்டும் என்று நினைத்துவிட்ட பிறகு அவர்களின் கண்ணீரை காண்பதில்தானே அவர்களுக்கு சந்தோஷம். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி இருந்த இந்த மனிதர்கள் எல்லாம் இப்பொழுது இத்தனை நாளும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து விட்டார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டார்கள். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே உனக்கு பிரச்சனைகள் என்று இந்த வாழ்க்கையை முழுமையாக இந்த நிலையில் பாட வாய்ப்பு படுத்தி கொண்டு உனக்கே வாழ்க்கையை வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு ஒரு பெரும் கஷ்டத்தில் தள்ளிவிட்டார்கள். நீதான் சொந்த பந்தம் வேண்டும், உறவுகள் வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருந்தாயே தவிர ஒரு பொழுதும் அவர்கள் உன்னை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. ஒரு பொழுதும் அவர்கள் உன்னை ஒரு பெரியவர்களாகவே நினைக்கவில்லை. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், சாயப்பா பாசம் வைப்பது தவறா? சொந்த பந்த உறவுகள் எல்லாம் வேண்டும் என்று நினைப்பது தவறா? எல்லோரும் நமக்கு வேண்டும் என்று தான் நான் நினைக்கின்றேன். ஆனால் இவர்கள் மட்டும் ஏன் பணத்தை வைத்து ஒருவரிடம் இருக்கின்ற வசதி வாய்ப்புகளை வைத்து மட்டுமே எடை போடுகிறார்கள் என்று நீ நினைக்கலாம். என் அன்பு குழந்தையே, அதை மட்டுமா செய்தார்கள்? 4 பேர் கூடியிருந்த சபையில் உன்னை அவமானப்படுத்தினார்கள். 4 பேர் கூடியிருந்த சபையில் வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்தினார்கள். வேண்டுமென்றே உன்னை சோதனைக்கு ஆளாக்கினார்கள். உன்னை சுற்றி நடந்ததும் உன்னை தேடி வந்ததும் என்னவென்று என் குழந்தை, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் நீ சில அனுபவங்களை வைத்து கற்றுக்கொண்ட மனிதர்கள் யாரும் உண்மையில்லை. நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எதுவும் உண்மையில்லை என்று என் குழந்தை நீ அப்போதுதான் தெரிந்து கொள்ள தொடங்கினாய். இவ்வளவு நாளுமே நீ இதையெல்லாம் எண்ணி எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்ததும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்களும் போதும் என்கின்ற அளவிற்கு உனக்கு இருக்கின்றது. எல்லையற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற சந்தோஷம் என்று உன்னை தேடி வந்த சில உறவுகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கத்தான் செய்தார்கள். உண்மை என்ன தெரியுமா? எந்த ஒரு விஷயமும் நம்மோடு இருக்கும்போது அதன் அருமை என்னவென்று நமக்கு புரிவதில்லை. அதன் அருமை என்னவென்று நமக்கு தெரிவதில்லை. அந்த விஷயம் நாம் கையை விட்டு செல்லும் பொழுது மட்டுமல்ல, நாம் உண்மையை தாண்டி போலியிடம் சிக்கிக்கொள்ளும் பொழுதுதான் என்னவென்று நமக்கு புரிய வருகிறது. இந்த வாழ்க்கையில் நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று ஆரம்பத்தில் நம்மால் இதை கணித்துவிட முடியாது. நாம் செய்வதுதான் சரி, நாம் நினைப்பதுதான் சரி என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இவர்கள் சரியான பாடங்களை உனக்கு சரியான நேரத்தில் கற்றுக் கொடுக்கும் பொழுதுதான் உனக்கு புரிய வரும். இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று, எப்பேற்பட்ட துன்பங்கள் எல்லாம் இவர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நீ வைத்த பிறகு அந்த அன்பிற்கும் நீ வைத்த பாசத்திற்கும் துளியளவு கூட தகுதி இல்லாதவர்களிடத்தில் நீ பழகியிருக்கிறாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. உன்னை கண்ணீர் சிந்த வைத்து நீ எப்பொழுதுமே நமக்கு தனிமை கிடைக்கும், கண்ணீர் விட்டு கதறலாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு உனக்கு துன்பங்களை கொடுத்த இந்த உறவுகளை என் குழந்தை இனி ஒரு பொழுதும் நீ நினைக்க வேண்டாம்.
எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு சில நல்ல நட்புகளை காண்பித்து கொடுக்கும். அதுபோல சில மோசமான உறவுகளையும் உன் முன்னால், அதாவது உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அப்படி நிறுத்திய ஒரு உறவுதான் இவர்கள். இன்னமும் உன்னுடைய கண்ணீரை தான் காண துடித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் உன்னுடைய கஷ்டங்களைத்தான் காண நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்கு பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் அதை கண்டு வேடிக்கை பார்த்து ரசித்தவர்கள் உன்னிடத்தில் மட்டும் நல்லவர்கள் போல நடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியா, உனக்கு ஒரு பிரச்சனையா, சரியாகிவிடும் என்று சொல்வது போல சொல்லிவிட்டு பின்னால் நின்று அதை ரசித்து கொண்டிருந்தவர்கள் உனக்கு தெரியாது. ஆனால் உன் அப்பா எனக்கு நன்றாக தெரியும் இவர்கள் என்ன மனநிலையோடு உன்னோடு பழகினார்கள் என்று, எந்த எண்ணங்களோடு இவர்கள் உன்னோடு பழகத் தொடங்கினார்கள் என்று இந்த சாயப்பா எனக்கு நன்றாக தெரியும். அதனால் இந்த நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றிட நீ செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இன்னமும் உனக்கு இருக்கின்றது. மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் இல்லாத ஒரு நிலை கிடைக்க வேண்டும். உன்னை இத்தனை பாடாய்படுத்தியதும் நீ சிந்திய கண்ணீரும் இன்று உனக்கு கொடுத்திருக்கின்ற பலன் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு எதிரில் நின்று கொண்டு உனக்கு காயங்களை கொடுத்து எப்பொழுதும் நீ கண்ணீர் சிந்துவாய் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது என்ன நேரம் கண்ணீர் சிந்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். உன்னுடைய கண்ணீர் துளிகள் அவர்களுக்கு மகிழ்ச்சி என்றால் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் இப்பொழுது கண்ணீர் சிந்துவதைக் கண்டு மனம் வெதும்புவிற்காக. எல்லா நிலையிலுமே நமக்கு வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒருவருக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யும் முன்னே செய்த வினை திரும்ப வரும் என்பதனை இவர்கள் உணரவில்லை. அதாவது செய்த விஷயம் நமக்கு திரும்ப கிடைக்கும் என்று இவர்கள் நினைத்து விடவில்லை. இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அத்தனை மாற்றங்களையும் நீ உணர வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. சரி, இவர்கள் எதற்காக உன்னை கண்ணீர் சிந்த வைக்க நினைத்தார்கள்? இவர்களின் நோக்கம் என்ன? நீ சிந்துவதனால் இவர்களுக்கு என்ன கிடைக்கும்? என் குழந்தையே, ஒன்றுமே கிடைக்காது. அவர்களுக்கு மனதில் ஒரு பொறாமை எண்ணம். சிலரை பார்த்த உடனேயே மற்றவர்களுக்கு பிடிக்காது. இவர்களுக்கும் அப்படித்தான். உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்தாலுமே அதில் உனக்கு முன்னேற்றம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் அதிக கவனத்தோடு இருந்து கொண்டிருந்தார்கள். தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை உனக்கு வராதா, நீ கண்ணீர் விட மாட்டாயா என்று உன்னை வேடிக்கை பார்ப்பது அவர்களுக்கு பொழுதுபோக்காக வைத்து கொண்டிருந்தார்கள். இது நாளுக்கு நாள் செல்ல செல்ல அவர்களுக்கு வண்ணமாகவே மாறிவிட்டது. எப்படியாவது உன்னை அழித்துவிட வேண்டும் என்பது மட்டுமே அவர்களின் நோக்கமாக மாறிவிட்டது.
எந்த வகையிலாவது உனக்கு கஷ்டத்தை கொடுத்துவிட வேண்டும் என்பது இவர்களின் எண்ணமாக மாறிவிட்டது. இந்த எண்ணத்தினால் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து உனக்கு பிரச்சனைகளை கொடுப்பதற்கு, வேதனைகளை கொடுப்பதற்கும் எந்த நேரமும் இவர்கள் உண்மை. இவர்களுக்கு அவர்களை பற்றிய கவலை இல்லை. அவர்கள் வாழ்க்கை நடக்கின்ற பிரச்சனைகளை பற்றி எதையும் இவர்கள் யோசிக்கவில்லை. ஆனால் உண்மையில் நடக்கிறது, அதாவது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை சரியாக புரிந்து கொண்டு நீ இவர்களை விட்டு விலகி இருப்பதற்கு ஏற்கனவே கற்றுக்கொண்டாய் அல்லவா? இவர்களின் போலியான முகம் என்றோ வெட்ட வெளிச்சத்திற்கு வந்த பொழுதுதான் என் குழந்தை நீ கண்ணீர் சிந்துவதை நிறுத்தினாய். இப்பேற்பட்ட துரோகம், இப்பேற்பட்ட எண்ணமும் கொண்டவர்கள் நம்மை சுற்றி வரும்பொழுது நாம் இனிமேல் இவர்களை நினைத்து வருத்தப்பட ஒன்றுமில்லை. நீ அழ அழ அது அவர்களுக்கு சந்தோஷம் என்றால் அதை ஒருபொழுதும் நீ செய்யக்கூடாதல்லவா? நீ கண்ணீர் சிந்தினால் அது அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்றால் அந்த கண்ணீரை நீ சிந்துவதனால் யாருக்கு லாபம் என்று யோசித்து பார்த்தாயா? உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வேதனைகளை உனக்கு தருகிறது எனும் பொழுது, ஏதாவது ஒரு கஷ்டங்களை உனக்கு தருகிறது எனும் பொழுது, இதையெல்லாம் உணர்ந்து என் குழந்தை அடுத்தது என்னவென்று யோசித்து தொடங்கு. நீ யாருமே இல்லாத குழந்தை அல்ல. உனக்கு இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன். எப்பேற்பட்ட நிலையிலும் உன்னை காப்பாற்ற உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் அத்தனை பேரும் உனக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது என் குழந்தை நீ எதற்குமே சற்றென்று மனம் கலங்கி விடக்கூடாது. எந்த நிலை கண்டும் நீ சற்றென்று மனம் உடைந்து விடக்கூடாது. அப்பா எனக்கு யாருமே இல்லை என்று என்னை இப்படி இருப்பதினால்தான் எல்லோருமே ஒதுக்குகிறார்கள் என்றும் நீ யோசிப்பதை நிறுத்திவிட்டு, நிச்சயமாக உன்னால் என்ன முடிகிறது, ஏது செய்ய முடியும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கை நீ உனக்கான நம்பிக்கையை தெய்வத்திடமிருந்து பெறுவதற்கு தொடர்ந்து இந்த மனிதர்கள் எல்லாம் கடைசி வரையிலும் உன்னோடு வரப்போவது கிடையாது. நீ சந்தோஷமாக இருந்தால், நீ வசதி வாய்ப்புகளோடு இருந்தால் உன்னை பார்த்து சிரிக்கவும், நீ கஷ்டப்பட்டு துன்பப்பட்டால் உன்னை விட்டு ஓடுவதும் தான் இவர்களின் முக்கியமான வேலையாக இருக்கின்றது. அதனால் எந்த நிலையானாலும் உன் மீது அன்பு கொண்டு எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற உன் தெய்வம் உன்னோடு இருக்கும்போது நீ எதற்குமே வருத்தப்படக்கூடாது. எந்த சூழ்நிலைக்கும் நீ வேதனைப்படக்கூடாது. உன்னோடு இருக்கின்ற உன் சாயப்பா நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பது உன்னுடைய புரிதலாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கட்டும். நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சி உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகின்றது. நிம்மதியாக இரு, எல்லாம் நன்மைக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.